அந்த கருமுட்டை இருந்துச்சுன்னா தான் அதோட போய் விந்தணு சேர முடியும். அடுத்த பீரியட்ஸ் ஆகிறதுக்கு ஒரு ஃபோர்டீன் டேஸ் முன்னாடி அந்த ஓவுலேஷன் அப்படிங்கிறது வந்து இருக்கும். அந்த ஓவுலேஷன் டைமுக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி, ஒரு ரெண்டு நாள் அதுக்கப்புறம் கான்டாக்ட்ல இருக்காங்க அப்படின்னா ப்ரெக்னன்சிக்கான சக்ஸஸ் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ரொம்ப வந்து கான்ஷியஸாக டைம்டு இன்டர்கோர்ஸ் அப்படின்னு இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு ரெகுலர் ஹெல்த்தி இன்டர்கோர்ஸ் அந்த த்ரூ அவுட் the week ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் அந்த மாதிரி இருக்கிறதுங்கிறது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அந்த சக்ஸஸ் ரேட்டை இம்ப்ரூவ் பண்ணும். ரொம்ப நம்ம மெக்கானிக்கலாக போட்டு இந்த டைமில் தான் பண்ணணும் இந்த பொசிஷன் அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு ஹாப்பி அண்ட் என்ஜாயபிள் ப்ராசஸாக வந்து அது இருக்கும். கார்ட் டெஸ்ட் போட்டு பார்த்துருப்பாங்க. கார்ட் டெஸ்ட் வந்து ரெண்டு லைன் வந்திருக்கும். ஆனால் போய் ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ப்ரெக்னன்சி இல்லைன்னு வரும். டெஸ்ட் வந்து நம்ம தப்பாக ரீட் பண்ணியிருக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே ரீட் பண்ணணும்னா அந்த ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே ரீட் பண்ணணும். அது ரொம்ப நேரம் அந்த யூரின் இதாகிறனால தப்பான ரீடிங் வந்து காமிக்கலாம். ஐடியலாக நம்ம ப்ரெக்னன்சி டெஸ்ட்டு கார்ட் டெஸ்ட் போடுறோம் அப்படின்னா ஏர்லி மார்னிங் சாம்பிள்னு சொல்லுவோம். காலையில் எந்திரிச்சோடனே நம்ம பாஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் யூரின் கொஞ்சம் let out பண்ணிட்டு அந்த மிட் ஸ்ட்ரீம் கேட்ச் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மிட் ஸ்ட்ரீம் மட்டும் நம்ம எடுத்து அதில் டெஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா
ஒருத்தவங்க மேரேஜ் ஆகுது. ஸோ இந்த ஒரு டைம் பீரியடில் அவங்க வந்து ஷெட்யூல் வச்சுக்கிட்டாங்கன்னா அந்த ப்ரெக்னென்சி டைம் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒன்று டேட்டு இல்லை அந்த மாதிரி இது இருக்கா?
இருக்கு. அதுதான் வந்து நம்ம மெயினாக வந்து இந்த ஓவுலேஷன் டைம்னு சொல்லுவோம். அதாவது அந்த கருமுட்டை ரிலீஸ் ஆகுதுன்னு சொன்னேன்ல, சிம்பிள் லாஜிக் தான். அந்த கருமுட்டை இருந்துச்சுன்னா தான் அதோட போய் விந்தணு சேர முடியும். அப்போ அந்த வின் அந்த கருமுட்டை ரிலீஸ் ஆகிற அந்த ஓவுலேஷன் டைம் வந்து என்னன்னு சொல்லுவோம்னா, இப்போ வந்து பீரியட்ஸ் ஒருத்தவங்களுக்கு ரெகுலர் சைக்கிள் ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது அப்படின்னா அடுத்த பீரியட்ஸ் ஆகிறதுக்கு ஒரு ஃபோர்டீன் டேஸ் முன்னாடி அந்த ஓவுலேஷன் அப்படிங்கிறது வந்து இருக்கும். அந்த ஓவுலேஷன் டைமுக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ஒரு ரெண்டு நாள் அதுக்கப்புறம் நம்ம வந்து அவங்க வந்து கான்டாக்டில் இருக்காங்க அப்படின்னா அந்த ப்ரெக்னன்சிக்கான சக்ஸஸ் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இதை தான் நம்ம டைம்டு இன்டர் கோர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இப்போலாம் வந்து இதை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரொம்ப வந்து இந்த டைம்டு இன்டர் கோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஓவுலேஷன் டைம் அதுக்கு வந்து நிறைய நமக்கு வந்து ஓவுலேஷன் ப்ரெடிக்டர் கிட்ஸ் இருக்குது, ஆப் இருக்குது. நம்ம ஓவுலேஷன் டைம் கால்குலேட்டர்னு போட்டாலே நமக்கு நிறைய வரும். ஸோ அந்த மாதிரி எல்லாமே போட்டுட்டு ரொம்ப கான்ஷியஸாக அந்த ஓவுலேஷன் டைமை ட்ராக் பண்ணி ஐயோ ட்ரை பண்ணும் ட்ரை பண்ணும் ட்ரை பண்ணணும்னு அதுவே அவங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது. அவங்களுக்கு வந்து அதுவே வந்து போத் ஓவம் அண்ட் ஸ்பெர்ம் குவாலிட்டியை வந்து கம்மி பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ என்னோட இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து காஷியஸாக கான்ஷியஸாக டைம்டு இன்டர் கோர்ஸ் அப்படின்னு இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு ரெகுலர் ஹெல்த்தி இன்டர் கோர்ஸ் அந்த த்ரூ அவுட் the week ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் அந்த மாதிரி இருக்கிறதுங்கிறது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அந்த சக்ஸஸ் ரேட்டை இம்ப்ரூவ் பண்ணும். ரொம்ப அந்த ஸ்ட்ரெஸ் இல்லாமல் உங்களுக்கு இருக்கும். ஸோ நேச்சுரலாகவே அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பி ப்ராசஸாகவும் இருக்கும். ரொம்ப நம்ம மெக்கானிக்கலாக போட்டு இந்த டைமில் தான் பண்ணணும் இந்த பொசிஷன் அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு ஹாப்பி அண்ட் என்ஜாயபிள் ப்ராசஸாக வந்து அது இருக்கும்.
ஸோ மேம், அப்போ நீங்கள் சொல்கிற வச்சு பார்க்கும்போது இப்போ ஒருத்தவங்க செக்ஸ் இன்டர்கோர்ஸ் முடிஞ்சிச்சுன்னா எவ்வளோ நாள் கழிச்சு அவங்க அந்த ப்ரெக்னன்சின்றது தெரிய வரும்? அதுக்கான கேப் வந்து எவ்வளோ நாள் எடுக்கும்?
அந்த நெக்ஸ்ட் பீரியட்ஸ் வந்து மிஸ் ஆகுது அப்படின்னாலே அந்த டேட்லேயே நம்ம வந்து நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம்.
ம் அதுக்கு இது அதுக்கு ஏற்றாப்புலே வந்துட்டு
நமக்கு அதுக்கு வந்து நமக்கு யூரின் டெஸ்ட்டுன்னு இருக்குது, யூரின் ப்ரெக்னன்சி டெஸ்ட் இருக்குது, இல்லை பிளட் டெஸ்ட் இருக்குது. நம்ம யூரின் ப்ரெக்னன்சி டெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா சின்னதாக கார்டு தான் இருக்கும். நம்ம வீட்டில் வச்சே டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஒன் ஒரு டூ ட்ராப்ஸ் யூரின் போட்டுட்டு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே வந்து மினிமம் வெயிட்டிங் டைம்னு இருக்கும். Two minutes, three minutes, five minutes அந்த மாதிரி. அந்த டைமில் நம்ம அதை வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா ரெண்டு லைன் வரணும். ஒன்று கண்ட்ரோல், இன்னொன்று ப்ரெக்னன்சி. ரெண்டு லைன் வந்துச்சுன்னா அவங்க டெஸ்ட் பாசிட்டிவாக இருக்காங்க ப்ரெக்னன்சி. இல்லை சிங்கிள் லைன் தான் இருக்குது அப்படின்னா டெஸ்ட் வந்து நெகட்டிவ் அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ வீட்லேயே நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஒன்ஸ் நம்ம அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் அப்படின்னா டாக்டர் போய் மீட் பண்ணலாம்.
ஓகே மேம். ஸோ அதே மாதிரி இந்த இன்ஃபர்டிலிட்டினால இப்போ இருக்க ஜென்ரேஷன் எவ்வளோ பாதிக்கப்படுறாங்க மேம் உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும்?
அதாவது ஒரு டூ மந்த்ஸ், அதாவது ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் தான் மேரேஜ் ஆகியிருக்கும். வீட்டில் கேட்க ஆரம்பிப்பாங்க. அந்த ப்ரெஷர் தாங்க முடியாது. நம்மக்கிட்ட உடனே வந்து வந்துடுவாங்க, மேடம் ஐவிஎஃப் பண்ணுங்க மேடம் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக இன்ஃபர்டிலிட்டியோட டெஃபினிஷன் அப்படின்னு பார்த்தீங்கனாலே one year of unprotected sexual intercourse வந்து இருந்ததுக்கப்புறம் அவங்க கன்சீவ் ஆகலை, அதாவது ஒரு வருஷம் எந்த ஒரு கருத்தடை சாதனமுமே பயன்படுத்தாமல் அவங்க ரெகுலர் இன்டர்கோர்ஸில் இருந்திருக்காங்க, ஆனாலும் அதுக்கப்புறம் குழந்தை இல்லை அப்படின்னா அப்போ தான் வந்து அவங்க வந்து நம்ம இன்ஃபர்டிலிட்டி அப்படிங்கிறதே நம்ம வந்து சொல்லுவோம். அதே முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்காங்க அப்படின்னா அந்த டைம் வந்து ஆறு மாதம் தான். ஆறு மாதத்துக்கு மேலே வெயிட் பண்ண தேவையில்லை, நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். ஸோ ரொம்ப அவசரப்பட்டு ரொம்ப ஓவர் எல்லாமே இந்த டாக்டர் கூகுள் இருக்காங்க, அவங்கக்கிட்ட எல்லாத்தையுமே கேட்டுட்டு ஒரு டக்கு டக்குன்னு வந்து தேவையில்லாமல் ஸ்ட்ரெஸ் பண்ணிட்டு ஒரு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ்லேயே வரது. அதாவது மேரேஜ் ஆகி த்ரீ இயர்ஸ் இருப்பாங்க, ஒரு டூ இயர்ஸாக அவங்க வந்து ஏதாவது கான்ட்ரசெப்ஷன் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ டூ டு த்ரீ மந்த்ஸ் தான் வந்து அவங்க ட்ரையே பண்ணியிருப்பாங்க. அதுக்குள்ளே எனக்கு இன்னும் ப்ரெக்னன்சி ஆகலை, ஃபஸ்ட்டு சைக்கிளே நான் இன்னும் ப்ரெக்னன்சி ஆகலை, அந்த மாதிரி தேவையில்லாமல் ஸ்ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரவங்க நிறைய பேர் இருக்காங்க.
மேம் அதே மாதிரி இப்போது ப்ரெக்னன்சி ஆயிடுச்சு, குழந்தை பிறந்துக்குது, குழந்தை ஏதாவது ஒரு ஊனமாக பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதிரி இருக்குல்ல மேம்? ஸோ அது வந்து எதனால அந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது இப்போது?
ஒரு குழந்தைக்கு இந்த அனாமலி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நம்ம குரோமோசோமல் டிஃபெக்ட்ஸ், அந்த ஜெனட்டிக் டிஃபெக்ட்ஸ்னால வந்து ஏதாவது இருக்கலாம். இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த ஜெனட்டிக் இதாகவே வந்து அதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம மெயினாக வந்து இப்போ வந்து அட்வான்ஸ்மெண்ட்ஸ் வந்து ஸ்கேன்லலாம் நிறையா இருக்குது. அல்ட்ராசவுண்ட் வந்து அந்த டுவெண்ட்டி வீக்ஸ் அஞ்சு மாதத்தில் அனாமலி ஸ்கேன் அப்படிங்கிறது ஒன்று பண்ணுவோம். அந்த ஸ்கேன் பண்ணும்போதே மேக்ஸிமம் அனாமலிஸ் வந்து நம்மளால் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட முடியும். ஒன்ஸ் நம்ம அதை பார்த்துட்டோம் அப்படின்னா அது ஏதாவது அனாமலி இருக்குது அப்படின்னா அப்போ வந்து நம்ம வந்து தேவை இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து அதை வந்து அபார்ஷன் பண்ணுறதுக்கான இது வந்து நம்ம கவர்மெண்ட்டில் வந்து ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது இருபது வாரம் வரைக்கும்.
ஸோ அதுலேயே வந்து தெரிஞ்சிடும். சரி, இப்போது ப்ரெக்னென்சி ஆயிடுறாங்க, ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் இல்லை ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ்க்குள்ளேயுமே திருப்பி ப்ரெக்னன்சி இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு இது வருது இல்லை மேம்? இல்லை அப்படின்னு அது எதனால மேம் இப்போ?
அது என்னென்னா அவங்க வந்து கார்ட் டெஸ்ட் போட்டு பார்த்துருப்பாங்க. கார்ட் டெஸ்ட் வந்து ரெண்டு லைன் வந்திருக்கும். ஆனால் போய் ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ப்ரெக்னன்சி இல்லைன்னு வரும். ஒன்று வந்து என்னென்னா அவங்க வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கலாம். அப்போது அவங்களுக்கு அந்த கார்ட் டெஸ்ட் போடும்போது கார்ட் டெஸ்ட்டே நெகட்டிவாக வரும். ரெண்டாவது கார்ட் டெஸ்ட்டில் பாசிட்டிவாக இருக்கும், ஆனால் ஸ்கேன் பண்ணும்போது நெகட்டிவாக இருக்கும், இது ப்ரெக்னன்சி இருக்காது. இதை வந்து நம்ம கெமிக்கல் ப்ரெக்னன்சின்னு சொல்லுவோம். அதாவது அவங்க அந்த யூரின் டெஸ்ட் பண்ணிட்டு ஸ்கேன் பண்ணுறதுக்குள்ளே ஏர்லியராகவே அது அபார்ஷன் ஆயிருந்திருக்கலாம். இல்லை டெஸ்ட்டு வந்து நம்ம தப்பாக ரீட் பண்ணியிருக்கலாம். லைக் வந்து என்னென்னா அந்த ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே ரீட் பண்ணணும்னா அந்த ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே ரீட் பண்ணணும். ஒரு டென் மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே வச்சு அதை ரீட் பண்ணும்போது அது ரொம்ப நேரம் அந்த யூரின் இதாகிறனால நமக்கு அப்போ வந்து தப்பான வந்து ரீடிங் வந்து காமிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ரீசன் இருக்கலாம். இல்லை யூரின் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட்டடாக இருந்துச்சுனாலுமே அந்த மாதிரி ஃபால்ஸ் பாசிட்டிவ் ரிசல்ட் வர்றது வந்து சான்சஸ் இருக்குது. ஸோ ஒவ்வொரு கிட்டுமே வந்து இப்படி தான் ரீட் பண்ணோம் அப்படின்னா நம்ம கரெக்டாக அந்த டைம் இன்டர்வல் ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளனா அந்த ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே ரீட் பண்ணிடணும். ஸோ அப்படி பார்த்துட்டு நமக்கு அதில் பாசிட்டிவாக இருந்து ஸ்கேனில் இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம கெமிக்கல் ப்ரெக்னன்சின்னு சொல்லுவோம்.
ஸோ இப்போ அந்த கோட் வந்து தெரியுமா மேம்? ஆக்சுவலாக ஃபைவ் மினிட்ஸ் தான் தெரியுமா, இல்லை அதுக்கப்புறமும் அது இருக்குமா?
அந்த லைன் வந்து உங்களுக்கு அப்படியே தான் இருக்க போகுது. என்ன அப்படின்னா இப்போ யூரின் எது இதோட சிம்பிள் கான்செப்ட் என்னன்னா யூரின்ல வந்து நமக்கு வந்து இந்த ப்ரெக்னன்சி பாசிட்டிவ் ஆகி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னா பீட்டா ஹெச்சிஜின்னு ஒரு ஹார்மோன் இருக்குது. அந்த ஹார்மோன் வந்து நமக்கு வந்து யூரின்ல வந்து வரும். ஒன்ஸ் அந்த ஹார்மோன் வந்து நமக்கு யூரின்ல வரும்போது நம்ம you five நானோகிராம்ஸ்க்கு மேலே இருக்குது அப்படின்னா நமக்கு அது யூரின்ல வந்து தெரியும். ஸோ யூரின் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு அது பாசிட்டிவாக வரும். இப்போ என்ன அதே வந்து அந்த யூரின் வந்து ரொம்ப டைல்யூட் ஆயிடுச்சுன்னா என்ன, அந்த ஹார்மோனோட அளவு கம்மியாயிடும். அப்போ அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலுமே ரொம்ப ட அதாவது தண்ணி நிறைய குடிச்சிட்டு போயிட்டு நம்ம அந்த யூரின் எடுத்துட்டு அந்த யூரின்ல டெஸ்ட் பண்ணும்போது என்னென்னா நெகட்டிவாக வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுவே வந்து ரொம்ப தண்ணியே குடிக்காம ரொம்ப கான்சென்ட்ரேட்டடாக யூரின் போகிறாங்க அப்படின்னா அதில் வந்து பார்க்கும்போது அந்த வேல்யூ வந்து அதிகமாக தப்பாக தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் ஐடியலாக நம்ம ப்ரெக்னன்சி டெஸ்ட்டு கார்ட் டெஸ்ட் போடுறோம் அப்படின்னா ஏர்லி மார்னிங் சாம்பிள்னு சொல்லுவோம். காலையில் எந்திரிச்சோடனே நம்ம பாஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் யூரின் கொஞ்சம் let out பண்ணிவிட்டு அந்த மிட் ஸ்ட்ரீம் கேட்ச் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மிட் ஸ்ட்ரீம் மட்டும் நம்ம எடுத்து அதில் டெஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு கரெக்டாக தெரியும்.
ஸோ இப்போ நீங்கள் சொல்கிற வச்சு பார்க்கும்போது இந்த வீடியோ எடுப்பாங்க, இல்லை நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்றதெல்லாம் காட்டுறாங்களா மேம்? ஸோ அப்போ அந்த ரெண்டு கோட்லாம் தெரியுது அப்படின்னா அது ரொம்ப நேரம் வச்சிருக்க மாதிரி தான் இருக்கும்.
இல்லை, அதாவது அதுதான் சொல்கிறேன், ரொம்ப நேரம் நம்ம விட்டுட்டோம்னாலும் நமக்கு அந்த கோடு வந்து தெரியிற மா அதாவது வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த லைன் அதில் இருக்குன்னா அப்படியே தான் இருக்கும். அந்த லைன் அழிஞ்செல்லாம் எதுவும் போகாது. அந்த ஏன்னா அந்த ஹார்மோன் இருக்குது, நம்ம அந்த டெஸ்ட் பண்ணதில் நமக்கு அந்த இது வந்திருக்கு, ரியாக்ட் ஆகுறனால நமக்கு அந்த லைன் வந்திருக்கு. ஸோ அந்த லைன் அப்படியே தான் இருக்கும்.
அது அப்படியே தான் இருக்கும். Okay okay ma'am, thank you ma'am, thank you so much.
Okay, thank you.